அலையும் மனமே சற்று நின்றிடுவாய், வலையொலி கேட்க அமர்ந்திடுவாய், சம்சாரக் கடலை தாண்டிடுவாய், அம்பரத்தில் ஆடும் ஆனந்தமாவாய், வேதாந்த வலையொலியில் மூழ்கிடுவாய், ஆகாயம் போலவே நனையாது நிற்பாய், எழுவாய், விழிப்பாய், உண்மையை அறிவாய், சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருப்பாய், உலகம் பொய் என்று அறிந்திடுவாய், உண்மை பிரம்மமே என்று தெளிந்திடுவாய். எங்கும் நிறைந்த இருப்பை, மங்காத சித்தை, பொங்கும் ஆனந்தத்தை, பரிபூரண தத்துவத்தை பகிர்ந்து கொள்ள ஆத்மானந்த லஹரி வலையொலியில் வருவது ஆதிசக்தி வரலக்ஷ்மி நிரஞ்சன். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாகிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். இன்னைக்கு நாம இந்த திருப்புகழில் இருக்கும் வேதாந்தம் அந்த தொகுப்புல நம்ம எடுத்துட்டு இருக்கிற திருப்புகழ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச திருப்புகழ் தான், ரொம்ப சின்ன திருப்புகழ் தான். இது வந்து ஈன மிகுத்துள்ள பிறவி அணுகாதே யானும் உனக்கு அடிமையென வகையாக ஞான அருள்தனை அருளி வினை தீர நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தின் மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவ முருகோனே ஆன திருப்பதிகம் அருளி இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. இந்த திருப்புகழை எடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த திருப்புகழை நான் எடுத்துனதுக்கு காரணம் அந்த அருள், இறை அருள், அதாவது கிரேஸ், அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி அப்படின்னு சொல்லலாம், இந்த உள்நோக்கி செல்லும் இந்த பயணம், இல்லையா? கோயிங் விதின், அதுதான் அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. அந்த உள்நோக்கி செல்லும் பயணத்துக்கு வந்து அந்த கிரேஸ்ங்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதை வந்து கொஞ்சம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அந்த கிரேஸ், அதாவது இறை அருள் அப்படின்னு சொல்லும்போது பக்தி கலந்து இருக்கு. இந்த பக்தியோட தான் அந்த ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய சாராம்சம். ஒரே ஒரு வார்த்தையில இதை சொல்லணும் அப்படின்னா இந்த ஞானத்தை பெறுவதற்கான பக்தி, அந்த இறை அருள். அப்போ உடனே நம்மளுக்கு தோணும், இறை அருள் வந்து சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்குமா? அப்போ வந்து இறைவனை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பார்ஷியலாக ஆக்கிடுறோம் இல்லையா? நீ என்ன வந்து பக்தி பண்ணு, நான் உனக்கு அருள் புரிகிறேன் அப்படின்னு சொன்னார்னா அவரை வந்து நம்ம பாரபட்சம் பார்க்கிறவரா நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு லிமிட்டேஷனுக்குள்ள அவரை போட்டுடுறோம். இறைவன்கிறவர், கடவுள்ங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அந்த ஈஸ்வரனை வந்து நம்ம வந்து பக்தி பண்றவாளுக்கு மட்டும்தான் அருள் புரியவர்னு நம்ம சொல்லிட்டோம்னா அது ரொம்ப மகா பாதகம். ஏன்னா அசுரர்கள், அரக்கர்கள், தீய செயல்களை புரியிறவாளுக்கும் அருள் புரியிறவன் பகவான் இல்லையா? அப்போ அந்த கிரேஸுக்கும் நம்மளுக்கு வந்து குழப்பங்கள் தான் அதிகமாகும். அப்போ நம்ம பக்தி பண்றது எதுக்காக, யாருக்கு அப்போ அந்த கிரேஸ் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் குழப்பம் வரும்போது ராமகிருஷ்ணர் சொல்றது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் என்ன சொல்வார்னா, wind of grace is always flowing, it is like the wind அப்படிம்பார். ஆனால் you raise your sail boat towards the wind அப்படிம்பார். அது ராமகிருஷ்ணா காஸ்பல்ல வரும். அந்த கிரேஸ், பகவானோட கிரேஸ் எல்லாருக்கும் பொது. நீ அசுரனா இல்லை நீ வந்து மனுஷனா, நீ நல்லது பண்றையோ தீயது பண்றையோ எல்லாருக்கும் இருக்கு கிரேஸ். ஆனால் அதை அடையணும்னா, அந்த கிரேஸை உணர்ந்துக்கணும்னா நாம ஒரு எஃபர்ட்டை போடுறோம், அதுதான் பக்தி. அப்போ அந்த கிருப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த கிரேஸ்க்கு வந்து சமஸ்கிருத வார்த்தையை நம்ம யோசிச்சோம்னா கிருப்பா. இந்த வேதாந்தம் படிக்கும் பொழுது அந்த நாலு விதமான கிருப்பையை சொல்லுவா. அதாவது ஈஸ்வர கிருப்பை, சாஸ்திர கிருப்பை, குரு கிருப்பா, அதுக்கப்புறம் கடைசியா நாலாவதா சொல்றது அந்த ஆத்ம கிருப்பா. இப்போ இந்த முதல் மூணுமே, ஈஸ்வர கிருப்பானா அது பகவானுடைய கிருப்பை, எங்கும் நிறைந்து எல்லோருக்கும் பொதுவாய் இருக்கும் அந்த இறைவன் எல்லோருக்கும் அருளை எப்பொழுதும் பொழிந்து கொண்டே இருக்கிறான். அது விண்டு மாதிரி எல்லாருக்கும் அந்த மூச்சு காத்து போயிட்டே தான் இருக்கும் இல்லையா? அடுத்தது சாஸ்திர கிருப்பை. சாஸ்திரம்ங்கிறது வந்து நம்மளை வந்து காப்பாத்துறது. அதுக்கு ரெண்டு பொருள் சொல்லுவா சாஸ்திரத்துக்கு. ஒன்று வந்து இதுதான் நியதி, இது வந்து செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு சொல்றது. ரெண்டாவது வந்து நம்மளை பாதுகாக்கிறது ஆர் காப்பாத்துறது. அப்போ அந்த சாஸ்திர கிருப்பையும் எல்லாருக்கும் பொது. யார் வந்து தர்ம அனுஷ்டானம் பண்றாளோ அவளுக்கு தர்மத்தோட பலன் கிடைக்கும்.
எல்லாரையும் அது பாதுகாக்கும். யா அதாவது வால்மீகி கதை நம்ம கேட்டிருக்கோம். அப்பேற்பட்ட திருடனா இருந்தவன் உடனே திருந்தி ராமராமான்னு சொன்ன உடனே அவனை காப்பாத்திட்டு, அப்படிப்பட்டதுதான் சாஸ்திரம். குருவும் அதே தான். குருவும் வந்து நீ என் காலை தொட்டாதான் நான் உனக்கு வந்து அருளை பொழிவேன்னு சொல்ல மாட்டார். நிந்தனை பண்றவாளுக்கு கூட அருளை பொழியிறவர் குரு. அந்த தயா, அந்த வேர்ல்ட் ஆஃப் கம்பேஷன், அது அதுதான் குருவுடைய லட்சணம். ஆக மூணு கிருப்பையுமே எல்லாருக்கும் இருக்கு. அந்த ஆத்ம கிருப்பான்னு வரும்போது நாம போடுற எஃபர்ட், இப்போ நம்ம இந்த வகுப்பை அடைஞ்சுக்கணும், இந்த வகுப்பு மூலமா வந்து நம்ம திருப்புகழை கத்துக்கணும் அப்படின்னு அந்த ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இந்த ஆடியோவை கேட்கறதுக்கு நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்றோமே, அது நம்ம போடுற கிருப்பை. இப்போ இதை செய்யணும்னு நான் வந்து பேசணும் அப்படின்னு நான் அந்த டைமை போடுறேனே, அது ஆத்ம கிருப்பை. அந்த ஆத்ம கிருப்பை நானா எனக்கு நியமிச்சுக்கிற, ஏன்னா வேற ஏதாவது செய்யலாம், அது இல்லாம இதை பண்றோம் அப்படிங்கும் பொழுது அந்த இறை அருள் வந்து நமக்கு அப்படியே அந்த தடங்கள் இல்லாம நம்மளுக்கு கிடைக்கிறது. அங்கதான் அந்த உபாசனா வருது. இப்போ இந்த உபாசனை, பக்தி இதெல்லாம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து ஆம், இரண்டு இருக்கு. ஒன்று கடவுள், ஒன்று ஜீவன் அப்படின்னு இரண்டு இருக்கு. அத்வைதத்துல ஒன்றே ஒன்று தான் இல்லையா? அந்த ஜீவனும் இறைவனும் ஒன்றுங்கிறது தான் அத்வைதம், இரண்டே இல்லாத நிலை. அப்போ இந்த உபாசனைங்கிற வார்த்தை வரும் பொழுதே, பக்திங்கிற வார்த்தை வரும் பொழுதே அங்க இரண்டு வந்துடுது. ப்ரொவிஷனல் டுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் நம்ம வந்து அந்த அத்வைத நிலைக்கு போக முடியும். அதுக்காக வச்சுக்கிற ப்ரொவிஷனல் டுவாலிட்டி. அப்புறம் சுவாமி ஓம்காரானந்தா வந்து ஒரு கதையை சொல்லுவார். அதாவது ஒரு பானை விற்கிறவன் வந்து ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகிறான். அவனோட வேலை வந்து பானைகளெல்லாம் கொயவனை எல்லாம் பண்ணி அந்த பானையை வந்து அவன் வண்டியில் வச்சு இன்னொரு கிராமத்துக்கு போய் சந்தையில் போய் வைக்கணும். அந்த மாதிரி அவன் போயின்னு இருக்கும்போது ஒரு சேறு சகதியெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல அந்த வண்டியோட சக்கரம் மாட்டின்டுறது. இப்போ அவனுக்கு தர்ம சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு உந்துதல் கொடுத்து அந்த வண்டி அந்த சக்கரத்தை எடுத்தான்னா ஆடித்துனா பானையெல்லாம் உடஞ்சி போயிடும். ஆனால் அவன் ஒன்றுமே செய்யாமல் இருந்தானா வண்டி நகரவே நகராது. அப்போ அவன் சந்தைக்கும் போக முடியாது, அவனால் பணம் பண்ண முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். உடனே அவனுக்கு தான் படித்த அந்த நூலெல்லாம் ஞாபகம் வருது. நீ வந்து பகவானை வேண்டு, உனக்கு தர்ம சங்கடம் வந்தா நீ பகவானை வேண்டிக்கோ, அவர் அருள் புரிவார் அப்படின்னு அவன் படித்தது ஞாபகத்துக்கு வருது. உடனே அவன் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு வந்து பகவானை ஸ்தோத்திரம் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான்.
அப்போ பகவான் வந்து சங்கு சக்கரதாரியா வந்து அவனுக்கு எதிர்க்க வந்து தரிசனம் கொடுக்கறாராம். கொடுத்துட்டு சொல்றார், நான் உனக்கு உதவி செய்யறேன், ஆனா நீ பண்ண வேண்டியதையும் பண்ணு அப்படிங்கிறார். அது என்ன பகவான் அப்படின்னு அவன் கேட்க அவர் சொல்றார், அப்படியே ரெண்டு கையும் தூக்கி என்னை புகழறியே, அந்த சக்கரத்துல உன் கையை கொடுத்து என்ன நாராயணான்னு கூப்பிடு, நான் வந்து உனக்கு அந்த சக்கரம் வந்து மெல்லமா நகர்றதுக்கு உதவி செய்யறேன், அப்ப பானை உடையாது அப்படின்னு சொல்றாரு. இது கதை எதுக்கு சொல்றதுன்னா, நாம பண்ண வேண்டியதை பண்ணினா தான் நமக்கு அந்த அருள் இருப்பது புரியும், அந்த அருளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை. அப்போ அர்ஜுனன் வந்து கேட்கறான், பகவத்கீதையில கேட்கறான், இப்போ இவ்வளவு சுலபம் ஞானம்ங்கிறது வந்து இவ்வளவு சுலபம்னா ஏன் எல்லாரும் இதை கேட்க மாட்டேங்கிறா, ஏன் மோட்சம் வேணும்னு எல்லாரும் கேட்க மாட்டேங்கிறா, ஏன் எதையோ போய் தேடிட்டு இருக்கா அப்படின்னு அவன் கேட்கறான். அப்போ அதுக்கு என்ன இது சொல்லுவானா, சங்கர பாஷ்யத்துல அவர் என்ன சொல்லுவார்னா, எல்லாருமே இதைத்தான் கேட்கிறா, ஆனா அவாவாளுக்கு தெரிஞ்ச முறையில கேட்கிறா. அதாவது நமக்குன்னு ஒரு அதிகாரத்துவம் இருக்கு, அது நம்மளுடைய பூர்வ ஜென்மத்துல நம்ம பண்ணின பாவ புண்ணியங்கள்னால இந்த ஜீவன் கிடைக்கிறது இல்லையா. அதைத்தான் வந்து நம்ம திருவாசகத்திலையும் பார்க்கிறோம். புல்லாய் புழுவாய்னு எத்தனையோ பிறவிகளை பிறந்து இந்த மனுஷ ஜென்மத்தை நம்ம அடையறோம். மனுஷ ஜென்மத்திலையும் தார தம்யமோட பிறக்கிறோம். அதாவது அந்த தீய குணங்கள் இருக்கு, சில பேருக்கு படிச்சா புரிய மாட்டேங்கிறது, சில பேருக்கு அப்படியே ஒரு கிளாஸ்ல அப்படியே ஆத்ம ஞானம் வந்துடுறது. ரமண மகரிஷியை எடுத்துட்டா அவருக்கு அப்படி ஞானம் வந்துடுறது அவருக்கு. அப்போ ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு அதிகாரத்துவம் இருக்கு. அதை வந்து அதாவது மந்த அதிகாரத்துவம், மத்தியம அதிகாரத்துவம், உத்தம அதிகாரத்துவம் அப்படின்னு சொல்லுவா. நம்ம எல்லாருக்கும் என்ன குறிக்கோளா இருக்கணும்னா உத்தம அதிகாரியா இருக்கணும். அப்பதான் வந்து இந்த ஞானத்தை வந்து குரு புகட்டும் பொழுது, சாஸ்திரம் புகட்டும் போது உடனே நம்மளுக்கு புரியும். அதுக்கு வந்து ஸ்வேதகேது அதான் உதாரணமா சொல்லுவா. இப்ப நம்ம வந்து சாந்தோக்கிய உபனிஷத்துல பார்த்தோம்னா ஸ்வேதகேத்துக்கு உத்தாலகர் சொல்றார் தத் துவம் அசீன்னு ஒன்பது முறை சொல்றார். ஏன்னா முதல் தடவை சொல்லும் போது அவன் புரியல, எனக்கு நீ திரும்ப சொல்லுன்னு கேட்கறான். அப்போ இன்னொரு தடவை சொல்றார், வேற மாதிரி ஒரு உதாரணத்தை கொடுத்து சொல்றார். அதுல அந்த உப்பு பொம்மையை வந்து நீ எப்படி கடல்ல போட்டா எல்லாம் உப்பாருது அந்த மாதிரி உதாரணம் கொடுத்து சொல்றார். ஒரு ஒரு உதாரணம் கொடுத்து சொல்லும் பொழுதும் அவன் திரும்ப எனக்கு இது புரியலன்னு கேட்கறான். ஆனா ஒன்பதே முறை தான் வருது தத்துவம் அசீன்னு. ஒன்பது கிளாஸ் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே அவனுக்கு புரிஞ்சுடுறது, எனக்கு புரிஞ்சுடுத்துன்னு அவன் ஏந்து போறான்.
அர்ஜுனனுக்கு பதினெட்டு அத்தியாயம் தேவைப்பட்டது. ரெண்டாவது அத்தியாயத்திலேயே எல்லாத்தையும் சொல்லிடுறாரு அவர். ஆனா திரும்ப அவன் கேள்வி கேட்கறான் மூணாவது அத்தியாயத்துல, சந்தேகம் தெளிதல் அப்படின்னு கேள்வி கேட்கறான். அப்படி அவன் கேள்வி கேட்க கேட்க மூணாவது அத்தியாயம் நாலாவது அத்தியாயம்னு வந்து பதினெட்டாவது அத்தியாயம் வந்த உடனே அவன் எனக்கு புரிஞ்சுடுறதுங்கிறான். அப்போ உத்தம அதிகாரியா இருக்கலாம், மத்தியம அதிகாரியா இருக்கலாம், இல்ல மந்த அதிகாரியா இருக்கலாம். நம்மளோட அதிகாரத்தை பொறுத்து நம்மளோட தேடல்களும் இருக்கு. சில பேர் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கே வராத மாதிரி இருக்கு. அவ பண்றதெல்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு மன்ஹாட்டன் எடுத்துட்டா அங்க வந்து அப்படியே பார்ட்டி பண்ணிட்டு அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இகபோகமா இருக்கிறவாளும் இதை தான் தேடுறாளா அப்படின்னு கேட்டா எல்லாமே இதை தான் தேடுறா. ஆனா அவ நினைச்சுக்கிறா அந்த இகபோகத்துலதான் நிம்மதி இருக்குன்னு நினைச்சிட்டு தேடுறா. ஏன்னா எல்லோருடைய தேடலுமே என்ன, சந்தோஷமா இருக்கணும், துக்கமே இல்லாம இருக்கணும், சுகமா இருக்கணும், ஹாப்பினஸ், அந்த மகிழ்ச்சியை தான் எல்லாரும் தேடுறா. அதாவது கற்கண்டு வந்து இனிப்பை தேடின்னு இருக்கு, நீ தான் அந்த மகிழ்ச்சின்னு சொல்ற. ஆனா அது தெரியாம அது போயிட்டு எங்க அந்த இனிப்பு கிடைக்கும்னு கல்கண்டு போய் தேடின்னு இருக்கு. அப்ப அதுக்கு நம்ம சுவாமிஜி சொல்லுவார், ஒரு கல்கண்டு வந்து சிஷ்யனா வந்து உக்காந்துட்டு இருக்கு, இன்னொரு கல்கண்டு வந்து நீ தான் அந்த கல்கண்டுன்னு சொல்லி குருவா வந்து உட்காந்து சொல்லின்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதாவது எல்லாருமே தேடுறது வந்து விடுதலை தான். என்ன விடுதலை? இப்போ வந்து அர்த்தத்தை தேடுறா அப்படின்னா, அதாவது அந்த செக்யூரிட்டி வேணும்னு தேடுறான்னா, இன்செக்யூரிட்டிலேருந்து ஒரு விடுதலை வேணும்னு தேடுறது தான் செக்யூரிட்டி. அதே மாதிரி ஹாப்பினஸை தேடுறா அப்படின்னா அன்ஹாப்பியா இருக்கிறதுலேருந்து ஒரு விடுதலை வேணும், துக்கத்திலேருந்து நிவாரணம் வேணும் என்பதே சுகம் இல்லையா? வேணும் வேணுங்கிறதுலேருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படிங்கிறது தான் இந்த மோட்சத்துடைய இது. இப்ப எல்லாருமே அதனால மோட்சத்தை தான் தேடின்னு இருக்கா, அவ அவளோட அதிகாரத்தை பொறுத்து தேடின்னு இருக்கா. அப்போ நாம உத்தம அதிகாரியா ஆகணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நம்ம பகவத்கீதா என்ன சொல்றது, கர்ம யோகா ஞான யோகான்னு ரெண்டு பாதைய காமிச்சுன்னு இருக்கு. இப்போ இங்க நம்ம வந்து திருப்புகழுக்கு வருவோம். திருப்புகழ்ல இவர் என்ன சொல்றாருன்னா, ஈன மிகுத்துள்ள பிறவி அணுகாதே. திரும்ப என்ன இந்த பிறவி வந்து அணுகாம இருக்கணும். ஏன்னா இந்த பிறவியில இந்த சுகமும் துக்கமும் கலந்து கலந்து பந்தத்தை கொடுத்துட்டே இருக்கு. அப்போ எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஈனமிகுத்துள்ள பிறவி அணுகாம இருக்கிறதுக்கு யானும் உனக்கு அடிமை அப்படின்னு எனக்கு புரியணும் அப்படிங்கிறார். இந்த அடிமைன்னு அவர் சொல்லும் பொழுது நம்மளுக்கு அந்த விசிஷ்டாத்வைத்தம் இங்க வருது. தாசானு தாசன்னு நம்ம சொல்ற அந்த விசிஷ்டாத்வைத்தம் வருது. அதாவது உனக்கு நான் அடிமை அப்படின்னு பகவானை போய் பிடிச்சுக்கிறார். ஏன்னா உலகத்தை விட்டுட்டு வேர்ல்ட்லி டிசையர்ஸ் எல்லாம் விட்டுட்டு நீ முதல் ஸ்டெப்பு வந்து கடவுளை பிடிச்சுக்கிறது. கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது முதல் ஸ்டெப்பு.
அடுத்த ஸ்டெப்பு, அந்த கடவுள் எனக்குள்ள இருக்காருன்னு தெரிஞ்சுண்டு உன்னையே நீ உனக்குள்ளேயே இருக்கிற அந்த சுதந்திரத்தை, உனக்குள்ளேயே இருக்கிற அந்த சுகத்தை புரிஞ்சுக்கிறது. நான் தான் கல்கண்டு என்னிடம்தான் இனிப்பு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் அடுத்த ஸ்டேஜ். யானும் உனக்கு அடிமை என வகையாக ஞான அருள்தனை அருளி அப்படிங்கிறார். ஞானத்தை அருளா எனக்கு அருள் அப்படிங்கிறார். அவர் சாதாரண அருளை கேட்கல, ஞானத்தையே அருளா கொடு அப்படின்னு கேட்கிறார். அப்போ இங்க அவர் கர்மயோகத்தை சொல்றாரா ஞான யோகத்தை சொல்றாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா இவர் வந்து அப்படியே ஞான யோகத்துக்கு போற மாதிரி தான் இங்க இருக்கு. ஆனா ஈன மிகத்துள்ள பிறவி என்னை அணுகாம இருக்கணும்னா நான் கர்மயோகா பண்ணியாகணும். இப்ப கர்மயோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் விசாரிக்கணும். அப்ப கர்மா அப்படின்னா அதுல நாலு கர்மா சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. அதாவது நிஷித்த கர்மா, எந்த கர்மா செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் நிஷித்த கர்மா. அப்புறம் பிராயஷ்சித்த கர்மா, இதை ஏதாவது தப்பான கர்மா பண்ணிட்டோம்னா அதுக்கு பிராயஷ்சித்தம், அந்த தப்பு அந்த பாவம் போறதுக்காக செய்யறது பிராயஷ்சித்த கர்மா. அதுக்கப்புறம் காமிய கர்மா, எனக்கு இது வேணும் அது வேணாம் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அந்த வேணுங்கிறத நோக்கி செய்யறது காமிய கர்மா. நாலாவதா சொல்றது நித்திய கர்மா, நீ தினம் செய்ய வேண்டிய கர்மா. அப்போ நிஷித்த கர்மாவை யாருமே பண்ணக்கூடாது. அப்ப நிஷித்த கர்மாவே பண்ணலைன்னா பிராயஷ்சித்த கர்மாவும் தேவைப்படாது. ஆனா சாஸ்திரப்படி நம்ம வந்து கிரகஸ்தாலா இருக்கும்போது நம்மையும் அறியாம நிறைய பாவங்களை பண்றோம். அஞ்சு விதமான பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாவத்தெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு தான் பிராயஷ்சித்தமா அதே மாதிரி நம்மளுடைய சாஸ்திரத்துல வாசல் பெருக்கி கோலம் போடுறது, ஜீவராசிகளுக்கெல்லாம் you know அந்த அரிசி மாவு வந்து உணவா இருக்கட்டும், இல்லைன்னா செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறது, அந்த மாதிரி அதுக்கெல்லாம் பிராயஷ்சித்த கர்மாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த காமிய கர்மா, காமிய கர்மாவை குறைக்க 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 நாம கர்மயோகியா ஆகி வரோம். அதாவது எனக்கு இது வேணும் வேணும்னு சொல்லி போகாம எதை பண்ணணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு அதனால வர பலனை வந்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்றது, அதுதான் கர்மயோகம். அப்போ நித்திய கர்மாவை நான் விடாம செஞ்சுட்டு இருக்கணும். நித்திய கர்மால அஞ்சு வித கர்மாக்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதை பத்தி நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஆனா பகவானை வேண்டது உபாசனைங்கிறது அந்த நித்திய கர்மால வந்துடுறது, அதை மட்டும் பண்ணணும். காமிய கர்மாவை உடணும் அப்படிங்கும்போது அந்த பிரசாத புத்தி அப்படிங்கிறது வரணும். எது பலனா கிடைக்கிறதோ அதை வந்து பிரசாதமா எடுத்துக்கிறது. அப்போ அதுல இந்த கர்ம யோகாவை நம்மளால ஆஹ் கடைபிடிக்க முடியறது. கர்மயோகா கடைபிடிக்க கடைபிடிக்க ஞான யோகத்துக்கான தகுதியை நம்ம பெறோம். அந்த கரண சுத்தி வருது. அதனால் அதுக்கு தான் கர்மயோகா செய்யணும். அப்போ அந்த ஞான அருள் வந்து நமக்கு அருளா கிடைக்கிறது பகவான் கிட்டேருந்து. அப்போ வினை தீர்ந்துடுறது. வினைகளை பத்தி நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம். சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராரப்த கர்மா. அந்த வினைகள் போகணும்னா நான் ஜீவன்கிற எண்ணமே போயிடுத்துன்னா, இந்த ஞானம் கிடைச்சுடுத்துன்னா அந்த வினைகள் தீர்ந்து போயிடும்.
நாணம் அகற்றிய கருணை புரிவாயே அப்படிங்கிறார். அது வந்து வள்ளி வள்ளி தேவயானை கதையை சொல்றாரு இங்க. வள்ளிக்கான இருந்த நாணத்தை அகற்றி வள்ளியை ஆட்கொண்டா மாதிரி என்னை ஆட்கொண்டு வாய் அப்படின்னு கேட்கிறார். தடுத்தாட்கொள்வது அப்படின்னு சொல்லுவா. அதாவது பகவானே என்னை தடுத்து ஆட்கொண்டுட்டார். அப்ப வந்து அந்த ஆத்ம கிருப்பாவை நான் போட ஈஸ்வர கிருப்பா வந்து என்ன அப்படியே ஆட்கொண்டுடுறது அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து அவர் வர்ணிக்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து தான தவத்தின் மிகுதி பெறுவோனே அப்படின்னு தானத்தையும் தவத்தையும் சொல்றார். அப்பதான் அந்த கர்மயோகமும் ஞான யோகமும் எப்படி கலக்கிறதுங்கிறது இந்த இந்த திருப்புகழ்னால நம்ம புரிஞ்சுக்க முடியறது. ஏன்னா தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது கர்மயோகம், இன்னொருத்தருக்கு நம்ம உதவி செய்யறது. தவம் அப்படின்னா நம்ம நம்மளை நாமே கட்டுப்பாடோட இருக்கிறது. நம்ம சாதன சதுஷ்டயத்துல சொன்னோம், சமா தமா திதிக்ஷா அதெல்லாம் சொன்னோம், அதான் தவம். அப்போ அடுத்தது வந்து அவர் என்ன சொல்றார், அதுல மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவ முருகோனே. சாரதினா பார்த்த சாரதி, அவர் அந்த உத்தமி துணைவ முருகோனே அப்படிங்கிறார். இப்ப பார்த்த சாரதி என்ன கொடுத்தாரு நம்மளுக்கு? பகவத்கீதா. அப்படிதான் எனக்கு கனெக்ஷன் போறது இங்க. இந்த பகவத்கீதால வந்து ஆஹ் யஜ்ஞதானத்தை பத்தி சொல்லியிருக்கு. பதினெட்டாவது அத்தியாயத்துல யஜ்ஞதான தபஃ கர்ம ந தியாஜ்யம் காரியமேவ தத் யஜ்ஞோதானம் தபஸ்சைவ பாவனானி மனீஷினாம் அப்படின்னு. அதாவது யஜ்ஞமும் தானமும் தபத்தையும் நீ விடக்கூடாது, அந்த நித்தியகர்மா மாதிரி அதை சொல்றார் அவர். அதை செஞ்சுட்டே இருக்க இருக்க அந்த ஞானம் வந்து உனக்கு கைவல்யமாகும் அப்படிங்கிறது தான் பகவத்கீதா சொல்றது. நம்ம வந்து தகுதிகளை பத்தி பார்த்தோம், அதாவது மந்த மத்தியம உத்தமன்னு பார்த்தோம். பகவத்கீதால வந்து பக்தியை பத்தி சொல்லும்போது கிருஷ்ண பர பகவான் வந்து நாலு விதமான பக்தர்களை சொல்றார். அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானின்னு நாலு பக்தர்களை பத்தி சொல்றார். அர்த்தா பக்திக்காரன் வந்து எப்போ ப்ராப்ளம் வருதோ, எப்போ சங்கடம் வருதோ அப்ப மட்டும் ஓ பகவானே அப்படின்னு கூப்பிடுறவன். நம்ம அந்த வண்டிக்காரனை பார்த்தோமே, அது வரைக்கும் அவன் ஏதோ பாட்டு பாடிட்டே போய்கிட்டு இருக்கான். ஆனா அந்த சக்கரம் மாட்டின்ற உடனே பகவானே அப்படின்னு கூப்பிடுறான். அதாவது எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் போயிட்டு நூத்தி எட்டு சுத்து சுத்தினா எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் அந்த காலத்துல வந்து கோவிலுக்கு போற மாதிரி அந்த மாதிரி இருக்கிற பக்தன் ஒருத்தன். ரெண்டாவது பக்தன் அர்த்தார்த்தி, அதாவது வந்து நான் உனக்கு இது கொடுக்குறேன் நீ எனக்கு அது கொடு அப்படின்னு அந்த மாதிரி பேரம் பேசுற பக்தன். நான் வந்து எனக்கு வந்து இந்த எல்லாம் இந்த வேலையெல்லாம் வந்து இந்த வீடெல்லாம் நல்லபடியாக செட்டில் ஆனோம், நான் அதுக்கு வந்து உனக்கு வந்து ஒரு புடவை சாத்துறேன் அப்படின்னு தேவி கிட்ட வேண்டிக்கிறது. இல்லைன்னா திருப்பதிக்கு வரேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியாச்சுன்னா திருப்பதிக்கு வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறது. அந்த மாதிரி நெகோஷியேட் பண்ணி பகவானோட வேண்டிக்கிற அந்த பக்தன் அர்த்தார்த்தி. அடுத்தது வந்து ஜிக்ஞாசு.
ஜிக்ஞாசு வந்து நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பகவானை பத்தி கேள்விப்படுறவன், அதாவது உத்தம பக்தன் அவன். நீ பகவான்கிறது யாரு, கடவுள்ங்கிறது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவன் ஜிக்ஞாசு. அப்புறம் நாலாவது நிலை வந்து ஞானி. பகவான்கிறது யாருன்னு தெரிஞ்சுடுறது அவனுக்கு. பகவானும் நானும் வேறு இல்லை, பகவான் என்னுள்ளேயே இருக்கான்னு தெரிஞ்சுடுறது அந்த ஞானி. ஆனாலும் அவன் பக்தி செய்யறான். பக்தியை யாருமே விடுறதில்ல. ஞானம் வந்த உடனே பக்தியை விடுறதில்ல. சில பேர் அதை தப்பா புரிஞ்சுன்னு இருக்கா. ஞானத்தினாலதான் மோட்சம், ஆனா அந்த ஞானிக்கும் பக்தி உண்டு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஆனா ப கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாலு பக்தாலுமே தரங்கள் வேறுபட்டாலும் நாலு பேருமே உத்தமம் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த அர்த்தா பக்தனும் பக்தனா இல்லாம வேற ஏதாவது பண்ணலாம். சங்கடம் வரும்போது போய் சரி நான் போய் நன்னா வந்து டாஸ்க் மாஸ்க் கடைக்கு போயிட்டு தண்ணி அடைச்சுடுறேன், அப்ப எனக்கு அந்த துக்கம் போயிடும்னு போய் படுத்து கிடக்கலாம். அப்படி இல்லாம அவன் கோயிலுக்கு வந்து பகவானை வேண்டறான் இல்லையா? வேற ஏதாவது தப்பு வழிக்கு போனாலும் அந்த ஞாபகத்துல இருந்து அந்த துக்கத்துல இருந்து விடுபடலாம். ஆனா அப்படி போகாம பகவானை வந்து அவன் கேட்கும் போதே அவன் உத்தமன் ஆயிடுறான். அதேதான் அர்த்தார்த்தியும் சொல்றாரு, யாருமே இலசு இல்ல. ஆனா நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா அர்த்தாலேருந்து அர்த்தார்த்தி, அர்த்தார்த்திலேருந்து ஜிக்ஞாசு, ஜிக்ஞாசுலேருந்து ஞானின்னு அப்படி போகணும்னு நாம நம்ம நம்ம வந்து அதை தேடி போகணும் அப்படிங்கிறது தான் இங்க இவர் வந்து சொல்றார். நான் உனக்கு அடிமை என வகையாக நான் இருப்பதற்கு அந்த ஞான அருளை எனக்கு அருளுவாய் அப்படிங்கிறார். கடைசி இதுல வந்து ஆன திருப்பதிகம் அருளி இளையோனே, மூத்தவன் கணபதி, இளையவன் முருகன் அப்படிங்கிற அந்த கதையை கொண்டு வர்றார். ஆறு திருப்பதி அப்படின்னு நம்ம வந்து அறுபடை வீட்டையும் வளர்கிற பெருமாளே அப்படின்னு சகுண பிரமணத்தோட முடிக்கிறார். இங்க என்னுடைய வினைகள் எல்லாம் நீக்கிறதுக்கு நீ ஏன் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இங்க ரொம்ப அழகா இறை அருளை பத்தி சொல்லியிருக்கார். நம்ம இதோட இந்த உரையை முடிச்சுப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.